கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் நடிகர் விஜயுடைய பிரச்சாரம் இன்று நடைபெற்று வருகிறது. கடலோர மாவட்டங்கள் சில பகுதிகளிலிருந்து மிகப்பெரிய ஒரு ஆதரவு அவருக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக சற்று முன்னர் அவர் திருவாரூரை நெருங்கி கொண்டிருக்கிறார் என்றும், திருவாரூர் பகுதியில் திருவாரூர் பகுதியிலே திருச்சியில் வந்ததை விட அவருக்கு அதிகமாக கூட்டம் வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கிடையே பல கருத்து கணிப்புகள் விஜய்க்கு நாளுக்கு நாள் ஆதரவு கூடி வருவதாக சொல்லுகின்றன. ஒரு சில கருத்து கணிப்புகள் முன்பெல்லாம் பதினைந்து அல்லது இருபது சதவீத வாக்குகள் என்று சொல்லிக் கொண்டிருந்த சூழ்நிலையிலே நிறைய தொகுதிகளிலே வந்து முப்பது சதவீத வாக்குகளை கூட நடிகர் விஜய் தாண்டக்கூடும் என்று சொல்லுகிறது. குறிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் திமுகவுடைய வாக்குகளை அவர் பெரிய அளவில் பிரிக்கிறார் என்றும் சொல்லுகிறது. திமுகவை பொறுத்தவரை அவர்கள் விஜய் கண்டு அஞ்சுகிறார்கள் என்பதற்கான சான்றுகள் இருந்து வந்திருக்கின்றன. ஒரு புறம் முதல்வர் வெளிநாட்டு முதலீடு குறித்து ஒரு காணொலி வெளியிட்டிருக்கிறார். அதே சமயம் ஒரு அமைச்சர் விஜயை ஒருமையிலே பேசியிருக்கிறார். இதிலிருந்தே ஆளும் வர்க்கம் திமுக விஜயை கண்டு அஞ்சு அஞ்சிருப்பதாகவும் பலரும் சொல்லுகிறார்கள். அதே வேளையிலே விஜய்க்கு வரும் கூட்டம் ஓட்டாக மாறுமா என்பதுதான் மில்லியன் டாலர் கேள்வி.